omSairam, ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலையில் எழுந்தவுடன் கடவுளுக்கு நன்றி செலுத்தி நம்முடைய அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்த வேண்டும். காலை அபிஷேகத்திற்கு பிறகு புனித வேத புத்தகங்களை வாசிப்பது மன அமைதியை அளிக்கிறது. புனித நூல்களிலிருந்து நாம் சேகரிக்கும் நல்ல கருத்துக்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். வேதங்களை வாசிப்பதில் நமக்கு அவ்வளவு திறமை இல்லை என்றாலும் ஞானிகளின் வாசகங்களை பற்றி எளிமையான வடிவமைப்பில் கிடைக்கும் புத்தகங்களை படிப்பதோ, அவரின் கதைகளை கேட்பதோ, அவர்கள் நூல்களை கேட்பதோ ஏதாவது ஒன்று செய்யலாம். அது மிகவும் பயன் தரக்கூடியது. இத்தகைய புனித நூல்களை படிப்பதன் மூலமும் கேட்பதன் மூலமும் இஷ்ட கடவுளின் உருவம் நம் இதயத்தில் பதிந்து கடவுளை உணர்வதற்கான தேடல் நமக்குள்ளேயே அமைகிறது. பாபா விஷ்ணு சகஸ்ரநாமம், ராம விஜயம் போன்ற புத்தகங்களை வழங்குவதுடன் புத்தகங்களையும் படிக்கச் சொன்னார். இரவு உறங்கச் செல்லும் முன் நாம் சாயப்பாவை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் சாயி மிகவுமே மகிழ்ச்சி அடைவார். அவரது அருளை நம் மீது பொழிவார். புனித நூல்களை படிப்பது நம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நம்முடைய சொல், செயல், நம்முடைய நடத்தை மற்றும் நம் சிந்தனையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எளிதாகவே காணலாம். எவ்வளவு சீக்கிரம் அந்த மாற்றம் ஏற்பட்டது என்று உனக்கே புரிய வரும். நம்முடைய மாற்றத்தைக் கண்டு உனக்குள்ளே ஒரு மெய்சிலிர்த்த உணர்வை நீ ஏற்படுத்திவிடும். உனக்கு பாபாவின் அருளை பெறுவதற்கான வழிகளையும் வழிமுறைகளையும் நாம் அறிந்திருப்போம். பாபாவை போல பரிபூர்ணமான குருவும் இல்லை, ஸ்ரீ சாய் சத்சரிதத்தை போன்ற சிறந்த ஒரு வேதமும் இல்லை என்பதை இத்தச்சரிதம் பாராயணத்திற்கு பிறகு நம்மால் உணர முடியும். எப்பேற்பட்ட கவலைகளானாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளானாலும், எப்பேற்பட்ட நோய் நொடியானாலும் ஏழே நாட்களில் தீர்த்துவிடும் மகிமையை இந்த சாய் சச்சரிதம் என்ற நூல் நமக்கு உணர்த்து காட்டுகிறது. ஏழே நாட்களில் உன்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர்வதற்கு இந்த சாய் சச்சரித புத்தகத்தை வாங்கி தினமும் ஒரு அத்தியாயமாவது படியுங்கள். அல்லது கேட்க முடிந்தால் கூட சச்சரிதத்தை தினமும் ஒரு அத்தியாயம் கேளுங்கள். இந்த விஷயம் நமக்கு நடக்கவே நடக்காது, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்மால் மீள முடியும், இந்த நோய் நொடி நமக்கு நம்மை விட்டு போகுமா என்ற பயமெல்லாம் வராது. எல்லாமே சர்வ சாதாரணமாக ஏழே நாட்களில் உன்னுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். உன் நோய் நொடி உன்னை விட்டு போய்விடும். சாய் சச்சரித புத்தகத்தை நம்பிக்கையோடு நீங்கள் படித்து வர வேண்டும். முழு மனதுடன் இதை படிக்க வேண்டும். அர்த்தங்களை புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். அதில் வரும் ஒவ்வொரு வரியும் நமக்கு சொன்னது போலவே இருக்கும்.
முழு மனதுடன் தினமும் இந்த சாய் சத்சரித புத்தகத்தை வாங்கி ஒரு அத்தியாயம் படியுங்கள். பாபாவின் அருள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாகவே நிறைவேறும். இது சாயப்பாவே நமக்கு சொன்னது. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு அத்தியாயத்தை ஒரு எனக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இதை படியுங்கள். உன் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள்.